சுந்தரி நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
ஏ மாரிசாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்தா போற?
மச்சானாவது போச்சானாவது, வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு, நீ ஏன் வச்சுக்க. மணி ஆர்டர் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதுனா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர், இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு 500 ரூபாய் மணி ஆர்டர் கொடு.
பஞ்சாயத்துல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிக்கு கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன?
ஸ்டெப்னி.
ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற. நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். 1.25 ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா.
நீங்க போங்க, நீங்க போங்க.
நீ போடா. பால்.
தபால்
இது சுத்தம் இல்ல தம்பி. பால் டீ.
தபால்.
இப்ப என்ன பண்ணுவ? காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க.
கதவை நல்ல தாப்பா போட்டுக்கு தாயி.
அண்ணா, நீ இல்லாதப்ப யாராவது வந்தா?
என்னம்மா? நான் இல்லாதப்ப எவன் இந்த வீட்டு பக்கம் வர மாட்டான். உன் தலைக்கு மேல ஒரு ஈ காக்கா பறந்தாலும் சரி, வீச்சருவா வீராசாமி தங்கச்சின்னு சொல்லு, அது ரெக்கைய மடக்கிட்டு மண்டி போட்டு தாயி. வர்றேன்.
பால் ஊட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி. பால் பால், இது தமிழ் பால்.
ஏங்க இவ்ளோ நேரம்
இப்ப நீ என்ன பாட்டு பாடின?
பேசுனீங்க?
பேசுனியா? இல்ல, நீ பாடுன. உன் குரலே குயில் மாதிரி இருந்தது. குடு சொம்ப.
கை காட்டும் கண்ணுமணி கொஞ்சம் முகம் காட்டு முத்துமணி, காட்டாதே வளையல் கைய ஆட்டாதே, வெளியில் வா பசுங்கிளி.
இங்க பாரமணி, நான் ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன். உன் ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன். பத்திரமா புடிச்சுக்கோ.
ஐயோ
டேய் நில்லுடா டேய், பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு மப்டியில அலையிற, உன்னை துப்பி போத்தி அடிச்சு போடுவேன்டா டேய்.
ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, இந்த முரடைக்கு இருந்து காப்பாத்துங்க.
டேய் நில்லுடா டேய், நில்லுடா. டேய் கழுத புலி, உன் சாவு என் கையில தான்டா.
ஐயா ஐயா ராஜபுரம் ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க.
மாப்பிள்ள யார வெட்டணும்?
டேய்
அண்ணே என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லைங்க ஐயா, நீங்க ஒத்துமையா இருக்க சொன்னீங்க, அந்த ஒத்துமை இந்த நாய் குலைச்சிட்டான் ஐயா. எனக்கு வந்த ஒரு நல்ல தந்திய இந்த பையன் மறைச்சு வச்சிட்டாயா.
தந்தி வந்துச்சா?
ஆமாங்க ஐயா, 6 மாசத்துக்கு முன்னாடி இவங்க பாட்டி நான் சாகிறதுக்கு முன்னாடி நீ வந்தா 10 லட்ச ரூபாய் சொத்தை நான் எழுதி வச்சிரேன்னு தந்தி போட்டாங்க ஐயா.
அதை ஏன் அவர்கிட்ட கொடுக்கல?
இவர் தான் சொன்னாரு, இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி கொடுத்தீங்கன்னா உன்னை வெட்டி விடுவேன்னு மிரட்டினாருங்க, அதனாலதான் கொடுக்கல.
இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது.
அப்படி வந்துச்சுனாங்க அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது?
மறைச்சு வை, மறைச்சு வச்சு வெளிப்படுத்துங்கடா.
அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு.
அட பாவி, அது என்னடா வந்தது?
சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டி செத்து போச்சுட்டு வந்துச்சு. அதை கூட இப்பதாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன்.
உன்னை நான் என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ, என் தாலியை காப்பாத்துங்க, என் தாலியை காப்பாத்துங்க.
மணிமேகலை, மணிமேகலை, அழாதம்மா, அழாத. அந்த பால்கார் கண்ணு பற்ற.
தங்கச்சி கால்ல செருப்பு கூட இல்லாம 7 மாச கர்ப்பிணி ஏமா நடந்து வந்த?
ஏன் ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால எடுத்துட்டு போ, உன் மாப்பிள்ளை பின்னாலே பிச்சை எடுத்துட்டு வரட்டும்.
இது நல்லா இல்லாமா?
இதை என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்? ஐயா நல்லா பாருங்க, அண்ணன் அங்க பாருங்க, தங்கச்சி மாப்பிள்ளை. பத்தாவதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஒரு புள்ள ஒண்ணு பிறக்க போகுது. அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அது பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க. சொல்லி வாய மூடல, அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு. போங்கடா, ஆளுக்கு ஒரு தெருவுக்கு போய் நாயா பேயா அலைங்க.
தங்கச்சி வெயில் அடிக்காதம்மா, கருத்துருவேன்.
ஐயோ.